ஆனால் இந்தி பேசாத ஆந்திர பிரதேசத்துக்கு பதினாறாயிரம் பதினாறாயிரம் கோடிக்கு வெறும் உத்தரவாதத்தை மட்டும்தான் இந்த அரசு இருக்கு. இதுல என்ன தெரியுது? சந்திரபாபு நாயுடு விஷயம் தெரிஞ்சவர் தான். கண்டிப்பாக வெகு இந்த மைனாரிட்டி அரசு வீழ்கின்ற நிலை இங்கே துறைமுகத்திலே என்று வடகிழக்கு, கிழக்கு, வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் இங்கு வடகிழக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதோ இந்தியாவிலே இரண்டு மாநிலங்கள் மட்டும்தான் இருக்கிறது, மற்ற மாநிலங்கள் இல்லை போல் இருந்து ஒரு ஒரு செயலை காட்டுகின்ற வகையிலே நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நிதி அறிக்கை பெற்றார். இதை பார்த்தீர்கள் என்றால் ஆந்திராவுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கொடுப்பது போல் இருக்கு, ஒரு தோற்றத்தை உருவாக்கிறார். உண்மையில் பார்த்தீங்கன்றால் பீகாருக்கு நிதிஷ்குமாருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி உண்மையாக தருகிறார்கள், அதுக்கு வெள்ள நிவாரணத்துக்கு. ஆனால் ஆந்திராவிலே சந்திரபாபு சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கடனாக கூட தரவில்லை. அது கடனுக்கு கேரண்டியாக சந்திரபாபு நாயுடு கேரண்டி எடுத்துக்கலாம். போய் நான் பதினாறாயிரம் கோடி கடன் வாங்குறேன், இதுக்கு அவர் அமராவதி தலைநகரை கட்டுவதற்கு உத்தரவாதத்தை ஒன்றிய அரசு மட்டும்தான் தரும். அதற்கான வட்டியையும் அசலையும் அவர்தான், யாரு, சந்திரபாபு நாயுடு தான் தர வேண்டும், ஆந்திரா அரசு தான் தர வேண்டும். இதில் என்ன தெரிகிறது என்றால் இந்தி பேசுகின்ற பீகாருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி சொலையா எடுத்து கொடுத்தார். ஆனால் இந்தி பேசாத ஆந்திர பிரதேசத்துக்கு பதினாறாயிரம் பதினாறாயிரம் கோடிக்கு வெறும் உத்தரவாதத்தை மட்டும்தான் இந்த அரசு இருக்கு. இதுல என்ன தெரியுது? சந்திரபாபு நாயுடு விஷயம் தெரிஞ்சவர் தான். கண்டிப்பாக வெகு இந்த மைனாரிட்டி அரசு வீழ்கின்ற நிலை வெகு விரைவிலே வரும் என்று நான் கூறுகிறேன். அதே போல் ஒன்றிய அரசு பார்த்தீங்கன்னா நான் சொன்னோம், எங்கள் முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற போது என்ன சொன்னார்? எனக்கு வாக்களித்தவருக்கும் சரி, எனக்கு வாக்களிக்காதவருக்கும் நான் முதலமைச்சர், அவர்களுக்கு முன்னேற்றத்திற்காக நான் உழைப்பேன். அவர்கள் ஐயோ ஏன் நான் மு க ஸ்டாலின் வாக்களிக்கவில்லை என்று வருத்தப்பட அளவுக்கு என் செயல்பாடு இருக்கின்றார். அதே தான் தொடர்ந்து இன்றைக்கு மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வளர்ச்சிக்காக செயல்படுறார். ஆனால் modi என்ன பண்றார்? அவருக்கு வாக்களித்த மக்கள் கூட ஓட்டு செலவு செய்யல. இப்போ மைனாரிட்டி அரசை தன்னை பிரதமராக இருக்குவதற்காக, தக்க வைப்பதற்காக துணை காலாக இருக்கின்ற ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் செயல்படுகிறார். மாமாரி வடை சொல்றத நீங்க பார்க்க முடியாது. அப்படியே இந்த ரெண்டு பேர் மட்டும் சொன்ன வெண்ணையா சொல்லாம இருக்கான்ல, ஏன் சொல்றதுக்கு காரணம்னா இன்னமும் வந்து அவன் தங்களை காப்பாத்திக்கிறாங்களாம். நீ சொன்னா எல்லா மாதிரி சொன்னா எல்லா பேரும் சொல்லு, இல்ல சொல்ல முடியாது. ஆஹ் தமிழ்நாட்டில இருந்து எங்க முதலமைச்சர் கேட்டாரு, முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம கேட்டோம், எதுக்கு வெள்ளத்தால் இங்க சென்னையில வெள்ளம் வந்தது, தூத்துக்குடியில வெள்ளம் வந்தது கேட்டோம்ல, எவ்வளவு கொடுத்தாங்க? இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. அது நம்மளுடைய காசு தான், அவங்க காசா இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. பெட்ரோல் கொடுத்துருக்காம ஏன் கொடுக்கல?
அவங்க நம்ம பழி வாங்குறாங்க. வந்தாரு பிரதமர், ரோட் ஷோ போட்டார்ல, இன்னைக்கு சென்னையில வந்து வெஸ்ட் மாம்பலத்துல அனுப்பிச்சார்ல, என்ன பண்றாங்க? திருவிழா குடியிருப்ப மூடி மறைச்சாங்க. ஏன்னா அவர் ஏழைகள் இருப்பதை பார்க்க கூடாது. கோயம்புத்தூர்ல போய் ரோட் ஷோ போட்டால அங்க மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்தாங்களா? இல்ல. வெறும் ரோட் ஷோ பிரதமர் தான் modi. தமிழ்நாட்டு மக்கள் இதை மன்னிக்க மாட்டார்கள், மறக்க மாட்டார்கள். தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.